தமிழகத்துல இந்த திமுக அரசு தமிழ்நாட்டை எப்படி திவாலாக்கி இருக்கு அப்படின்றது குறிக்கும் விதத்துல ஒரு சிஏஜி அறிக்கை வந்து சமூக வலைதளத்துல பரவி வர்றதை நம்ம பாக்குறோம்.
இல்ல, திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செய்தாங்கன்னா, அதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தாங்க. தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கடன்ல இருக்காங்க பட்ஜெட்ல. ஒரு மூணு லட்சம் ரூபாய் பொதுத்துறை நிறுவனங்கள கடன்ல இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல கடன்ல இருக்கு. உலக பொருளாதார மேதைகளை கொண்டு ஒரு குழு அமைச்சாங்க பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைறதுக்காக. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழு எங்க இருக்குது, என்ன ஆச்சு, எத்தனை தடவை கூடுச்சு, அரசாங்கத்துக்கு என்ன பரிந்துரை பண்ணிச்சு, எதுவும் தெரியாது. இப்ப நீங்க கடன் வாங்கி என்ன திட்டங்கள் செய்தீங்க? இப்ப மெயினா எப்படின்னா வருவாய் பற்றாக்குறை, அப்புறம் வந்து நிதி பற்றாக்குறை, ரெவன்யூ டெபிசிட், பிசிக்கல் டெபிசிட், இது ரெண்டு ரொம்ப முக்கியம். இப்போ வருவாய் பற்றாக்குறைன்னு சொன்னீங்கன்னா அந்த வருவாயில வந்து அதான் டாக்ஸ் வருவாய், டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட், அந்த வருவாயில வந்து எதுக்காக செலவு பண்ணுவீங்க அப்படின்னா சம்பளத்துக்கு, பென்ஷனுக்கு. அப்ப அந்த துறை இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல ஒதுக்கிய நிதியில முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு கோடி செலவு செய்யவில்லை. ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணல. பஞ்சாயத்து துறையில ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி செலவு பண்ணல. முனிசிபல் கார்பரேஷன் குடிநீர் துறையில ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி செலவு பண்ணல. அப்புறம் பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், ஆதி திராவிடர் நலத்துறையில ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி செலவு பண்ணல. ஒதுக்குன தொகையை செலவு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு பொன் வில்சன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல இந்த திமுக அரசு தமிழ்நாட்டை எப்படி திவாலாக்கி இருக்கு அப்படின்றது குறிக்கும் விதத்துல ஒரு சிஏஜி அறிக்கை வந்து சமூக வலைதளத்துல பரவி வர்றதை நம்ம பாக்குறோம். அந்த சிஏஜி அறிக்கையில என்ன போட்டிருக்கு, திமுக அரசு உண்மையிலே தமிழ்நாட்டை திவாலாக்கி இருக்கிறத நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செய்தாங்கன்னா, அதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில கொடுத்திருந்தாங்க. தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, அதிமுக ஆட்சியில கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கடன்ல இருக்காங்க பட்ஜெட்ல. ஒரு மூணு லட்சம் ரூபா பொதுத்துறை நிறுவனங்களை கடன்ல இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல கடன்ல இருக்கு. நாங்க ஆட்சிக்கு வந்தால் இந்த கடனையெல்லாம் நிவர்த்தி செய்து நாங்க கொடுத்துருக்கிற தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி கொடுப்போம், நீங்க சந்தேகப்பட வேண்டாம். அதுக்காக ஒரு குழு அமைப்போம். குழு அமைச்சு நிதி பற்றாக்குறை மாநிலமா தமிழ்நாடு இருக்குது, அதை நிதி மிகை மாநிலமா உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குழு அமைச்சாங்க. அதாவது உலக பொருளாதார மேதை நோபல் பரிசு பெற்ற எஸ்தர் டஃப்லோ, ரிசர்வ் பேங்க் முன்னாள் கவர்னர் ரகுராம் ராஜன், அப்புறம் மத்திய அரசின் நிதி ஆலோசகராக இருந்த அரவிந்த் சுப்பிரமணியம், அப்புறம் ஜான் ட்ரீஸு, அப்புறம் வந்து நம்ம பேராசிரியர் நாராயணன், இவர்களெல்லாம் வச்சு வந்து ஒரு குழு ஆரம்பிச்சாங்க. அந்த குழுவில் என்ன செய்தாங்கன்னா, இவங்க வந்து நம்மளுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்து ஒரு மூணு மாசம் ஆறு மாசத்துல நாங்க வந்து நிதி மிகை மாநிலமா இந்த பற்றாக்குறை டிஃபிஷியன்சி எல்லாம் குறைச்சிருவோம், ஃபினான்ஷியல் டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லி இந்த நாலு வருஷத்துல அந்த குழு என்ன செய்யுது, எங்க இருக்குது, யாருக்குமே தெரியாது. உலக பொருளாதார மேதைகளை கொண்டு ஒரு குழு அமைச்சாங்க பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைகிறதுக்காக. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழு எங்க இருக்குது, என்ன ஆச்சு, எத்தனை தடவை கூடிச்சு, அரசாங்கத்துக்கு என்ன பரிந்துரை பண்ணிச்சு, எதுவும் தெரியாது. இவங்க கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷத்துல நாலேகால் லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. இப்போ இந்த அஞ்சு வருஷம் அவங்க முடிக்கும் போது பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி கடன்ல இருக்கும்.
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா தற்போது சமீபத்துல கூட சட்டசபையில பேசின நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, யார் கடனை பற்றி யார் பேசுறது, நீங்க வாங்கிட்டு போன கடனுக்கு நாங்க தற்போதும் வட்டி கட்டுறோம் அப்படின்னு அதிமுகவினரை பார்த்து கேட்கிறாரு.
இல்ல இப்போ என்னன்னா அவரே சொல்ற, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் கருணாநிதி ஆட்சி அப்போ எவ்வளவு கடன் வச்சுட்டு போனாங்க? ஒன்னே கால் லட்சம் கடனை வச்சு போட்டாச்சு. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் இருந்தது பட்ஜெட்ல. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சி முடியும் போது, அதிமுக பத்து வருஷம் ஆட்சி முடியும் போது நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கடன். அப்போ இவங்க இந்த பத்து வருஷத்துல வாங்கின கடன் பாத்தீங்கன்னா மூன்றரை லட்சம் கோடி, ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி. அதிமுக ஆட்சி வாங்கினது ஒரு வருஷத்துக்கு சராசரியா பாத்தீங்கன்னா இந்த கடைசி பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரு வருஷத்திற்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி தான். மூன்றரை லட்சம் கோடி ஏற்கனவே இருந்த ஒன்னே கால் லட்சம் கோடி, மொத்தம் நாலே முக்கால் லட்சம் கோடி. இது எல்லாருக்கும் தெளிவா தெரியல. அப்போ ஒரு வருஷத்துக்கு முப்பத்தைந்தாயிரம் கோடி தான் அதிமுக வாங்குச்சு. அந்த முப்பத்தைந்தாயிரம் கோடி வாங்கும் போது ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜ், அந்த பத்து வருஷத்துல பதினேழு மெடிக்கல் காலேஜ், அறுபத்தேழு கலை கல்லூரிகள், ஏழு வந்து பாலிடெக்னிக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, கால்நடை கல்லூரி, இத்தனையும் வந்து அவங்க ஆட்சி காலத்துல கட்டினாங்க. செய்தாங்களா இல்லையா? அதே மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தாங்க. ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆஹ் பாதுகாக்கப்பட்ட வேளாண் டெல்டா அறிவிச்சாங்க. கட்டமைப்பு வசதிக்காக அவங்க செய்ததெல்லாம் ஏகப்பட்ட திட்டங்கள். இப்ப நீங்க கடன் வாங்கி என்ன திட்டங்கள் செய்தீங்க? இப்ப மெயினா எப்படின்னா வருவாய் பற்றாக்குறை, அப்புறம் வந்து நிதி பற்றாக்குறை, ரெவன்யூ டெபிசிட், பிசிக்கல் டெபிசிட், இது ரெண்டு ரொம்ப முக்கியம். இப்போ வருவாய் பற்றாக்குறைன்னு சொன்னீங்கன்னா அந்த வருவாயில வந்து அதான் டாக்ஸ் வருவாய், டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ், அந்த வருவாயில வந்து எதுக்காக செலவு பண்ணுவீங்க அப்படின்னா சம்பளத்துக்கு, பென்ஷனுக்கு, மெயினா இது, அப்புறம் கடனுக்கு வட்டி கட்டுது. இந்த மூணு தான் வருவாய் பற்றாக்குறை இருக்குது.
நிதி பற்றாக்குறைன்றது மொத்தம் மானியம் எல்லாமே சேர்த்து, நலத்திட்டங்கள், அப்புறம் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் சேர்த்து தான் நிதி பற்றாக்குறை வருது. இப்ப இந்த ஆட்சியில் எடுத்தீங்கன்னா இந்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, பதினாறு மாநிலத்துல வருவாய் உபரியாகுது, அதிகமாகுது. அதாவது செலவோட வருவாய் ப பதினாறு மாநிலத்துல அதிகமா இருக்குது. எதுன்னா உத்தரப்பிரதேசம், குஜராத், ஒடிசா, ஜார்க்கண்ட், கர்நாடகா, தெலுங்கானா. நம்ம பக்கத்துல இருக்கிற மாநிலம், நம்ம எதுக்கெடுத்தாலும் அதுதான் உதாரணம் சொல்லுவோம். கர்நாடகா, தெலுங்கானாலாம் இல்லை எப்படின்னா பட்ஜெட் இப்போ மூணு லட்சம் கோடினா செலவு ரெண்டரை லட்சம் கோடி தான் இருக்குது. ஒரு ஐம்பதாயிரம் கோடி மிச்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா நிதி பற்றாக்குறை மாநிலம், செலவு வரவை விட செலவு அதிகமா இருக்கிற மாநிலத்துல தமிழ்நாடு இருக்குது. இந்தியாவில பன்னெண்டு மாநிலம் இருக்குது, அதுல ரெண்டாவது இடத்துலயே தமிழ்நாடு இருக்குது. போன வருஷம் பாத்தீங்கன்னா, போன வருஷம் முந்தின வருஷம் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பதினைந்து கோடி பற்றாக்குறை, வரவை விட செலவு அதிகம் முப்பத்தாறாயிரம் கோடி. போன வருஷம் ஆச்சுன்னா நாற்பத்தைந்தாயிரம் கோடி அது உயர்ந்துச்சு பற்றாக்குறை. இப்ப இப்படி டிஃபிஷியன்சி வந்துனே இருந்துச்சுன்னா நீங்க கடனை வாங்கி கடனை வாங்கி அரசாங்கத்தை நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா எங்க கொண்டு போய் இது முடியும்? இப்ப இது ரொம்ப முக்கியமா இல்லையா? நீங்க இப்போ ஒரு லட்சம் கோடி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு லட்சம் கோடியில ஐம்பதாயிரம் கோடி வந்து கட்டமைப்புக்காக செலவு பண்ணீங்கன்னா ரைட், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கு செலவு பண்ணீங்கன்னா சரியா இருக்கும். நீங்க அதுக்கு பண்ணலையே, எல்லாமே வந்து வெறும் செலவினங்கள், மானியங்களுக்காகவும் சம்பளத்துக்காகவும் அப்புறம் தேவையில்லாத செலவின நிர்வாக கோளாறால செலவு தான் அதிகமாகுது. நீங்க நீங்க கட்டமைப்புக்காக செலவு பண்ணல, அதான் இன்வெஸ்ட்மெண்ட். அதுல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நாளைக்கு வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கலாம். நீங்க அது கொடுக்கவே இல்லையே. கிட்டத்தட்ட பதினொன்றரை சதவீதம் தான் நீங்க கட்டமைப்பு வசதிக்காக செலவு பண்றீங்க.
இப்ப இப்போ இவங்க வாங்கி வச்சிருக்க கடன்கள் வந்து ஆட்சி மாறும் பொழுது எந்த ஆட்சி மறுபடியும் பொறுப்பேற்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நிதி சுமையை கூட்டக்கூடிய ஒரு முயற்சியா இருக்காது சார்?
நிச்சயமா அந்த பிரஷர் வந்துடும்ல, அதுதானே செய்வாங்க. இவங்க தேர்தல் வாக்குறுதியில என்ன கொடுத்தாங்க? கிட்டத்தட்ட ஐநூத்தி பன்னெண்டு வாக்குறுதி கொடுத்துட்டு இந்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்ற முடியாம திணறாங்க. காரணம்னா வருவாயை பெருக்குனா செலவினங்களை குறைக்கணும். அந்த செலவினங்களை குறைக்கிறதுக்கு இவங்களுக்கு வழி தெரியல. எந்த துறை எடுத்தாலும் கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பத்தி மூணு துறைகளுக்கு வந்து இவங்க செலவு பெரிய அளவுல பண்ணல. அந்த பணம் எல்லாம் திருப்பி நின்றுச்சு. அப்ப அந்த துறை இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல ஒதுக்கிய நிதியில முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு கோடி செலவு செய்யவில்லை. அதுல என்னன்னா வீட்டு வசதி துறையில மட்டும் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி செலவு பண்ணல. பஞ்சாயத்து துறையில ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி செலவு பண்ணல. முனிசிபல் கார்பரேஷன் குடிநீர் துறையில ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி செலவு பண்ணல. அப்புறம் பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், ஆதி திராவிடர் நலத்துறையில ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு கோடி செலவு பண்ணல. ஒதுக்குன தொகையை செலவு பண்ணல.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பற்றாக்குறை இருக்குது. இப்ப அப்ப என்னன்னா இது நிர்வாக கோளாறா இல்லையா?
நிச்சயமா.
அப்ப மிஸ்மேனேஜ்மெண்டா இல்லையா? அப்ப இந்த அரசாங்கத்துல யார் ஆட்சி நடத்துறா, ஒவ்வொரு துறையும் யார் கவனிக்கிறா, அது எதுவுமே தெரியலையா? அந்த மாதிரி நிலைமையில இருக்குது இப்போ. இப்ப இதே மாதிரி இவங்க கடன் வாங்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு கட்டத்துல என்னன்னா நம்ம ஜிடிபியில இப்போ பிப்டீன்த் கமிஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் வரைக்கும் கடன் வாங்கலாம் உங்க உள்நாட்டு உற்பத்தி அளவுல. இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் வாங்கியாச்சு நம்ம. அப்பர் லிமிட் அந்த ரெட் லைனு கிட்ட வர வரைக்கும் இருபத்தொன்பது வரைக்கும் வாங்கலாம். இருபத்தொன்பது சதவீதம் ஜிடிபியில நீங்க இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் வாங்கியாச்சு.
மத்திய அரசு கிட்ட இருந்து வர வேண்டிய நிதி சரியா வரல, அதன் காரணமா தான் கடன் சுமை அதிகமாகுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கே சார்.
அதெல்லாம் சம்பந்தமே கிடையாது. இவங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தது என்னது, நம்ம பட்ஜெட் தானே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி நமக்கு வருமானம் அதிகமாயிருச்சு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி வருமானம் அதிகமாயிருச்சு. அப்ப எதுக்கு கடன் வாங்கணும்? அப்ப நீங்க கடன் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதினா இப்போ ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்துல மத்திய அரசு கிட்ட நம்மளுக்கு எந்தெந்த வழியிலயோ வழி நமக்கு நிதி வந்திருக்குது. அதனால மத்திய அரசு நம்ம எல்லாத்துலயும் குறை சொல்ல முடியாது. இப்ப இந்த கல்வி நிதி வரணுமா? ஆமா, கல்வி நிதி அவங்க கொடுக்கணும். ஆஹ் கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து கல்வி நிதி வந்து கொடுக்கணும். அது புதிய கல்விக் கொள்கை நம்ம ஏத்துக்கலன்றதுக்காக அவங்க அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. நம்ம பட்ஜெட் வந்து ஐம்பதாயிரம் கோடி கல்விக்கு, ஐம்பதாயிரம் கோடியில ரெண்டாயிரம் கோடி நம்மளுக்கு ஒண்ணும் பெருசு இல்லை. அது உரிமைக்காக போராடுறோம், அது கேட்டு வாங்குறோம், அது சண்டை போடுறோம். ஆனா டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம வந்து ஸ்திரத்தன்மையோடு இருக்கணுமா இல்லையா? அது ஏன் நம்ம இல்ல? அப்ப இது எல்லாத்துக்கும் மத்திய அரசு நீங்க காரணமே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்ப தமிழ்நாட்டை நிர்வகிக்கிறது யார்? நீங்க தான் நிர்வகிக்கிறீங்க. இப்ப அதுதான் நம்மளுக்கு ரொம்ப பெரிய சிக்கலா இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ வருவாய் பற்றாக்குறை எடுத்தீங்கன்னா இவங்க டார்கெட் என்னன்னா, அதாவது ரெவென்யூ டெபிசிட் இருபத்தஞ்சு இருபத்தாறுல நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் கேலண்டர் இயர்ல வந்து நாங்க அதாவது மூணு சதவீதத்துக்கு கீழே கொண்டு வந்துருவோம் நிதி பற்றாக்குறையை, மூணு சதவீதத்துக்கு கீழே கொண்டு வந்துருவோன்றாங்க. இப்போ வரைக்கும் கூட மூணு புள்ளி மூணு ஆறு சதவீதம் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அப்ப எப்போ மூணு சதவீதத்துக்குள்ள கொண்டு வருது? வருவாய் பற்றாக்குறையை ஜீரோ ஆக்கிடுவோம் நாங்க. ஆனா வருவாய் பற்றாக்குறை இப்போ இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் வாங்கினுக்கிறோம் கடன். எப்படி ஜீரோ ஆக்க முடியும்? அப்போ அப்ப நம்ம பட்ஜெட்ல நாலுல ஒரு பங்கு வந்து கடன் வாங்குறோம், நாலுல ஒரு பங்கு கடன் வாங்குறோம்.
இல்ல, ஆல்ரெடி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இப்ப ஜிஎஸ்டி வரி விலக்கு வர அமல்படுத்தி இருந்தாங்க மத்திய அரசு. இதை எல்லாரும் வரவேற்றாலும் தமிழக அரசு வந்து இது எங்களுக்கு மிகப்பெரிய வருமான இழப்பு, எங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு மத்திய அரசு வழங்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை முதல்வர் அவர்கள் வைக்கிறாங்க.
இது எவ்வளோ ஒரு மோசடியான வேலை தெரியுமா?
அதாவது ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க?
இது சாமானிய மக்களை பாதிக்கும் ஒரு விஷயம் அப்படின்னாங்க.
ஆ பாதிக்கும், இது எங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும்னு. அந்த வருவாய் இழப்புக்கு முதல் நாலு வருஷம் வந்து மத்திய அரசு கொடுத்தது. அப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க கொரோனா காலத்துக்கு அப்புறமும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ வந்து அந்த வருவாய் இழப்பை கொடுத்துட்டாங்க நிதி பகிர்வுல. அதாவது இப்போ ஒரு நூறு ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னா ஜிஎஸ்டில ஐம்பது ரூபாய் நம்ம கிட்ட தான் இருக்கும், ஐம்பது ரூபாய் மத்திய அரசுக்கு போயிடும். அந்த ஐம்பது ரூபாயில என்னன்னா